Hi friends, welcome to my channel Taste of Gayathri. இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான ஈஸியான எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியல். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டி நல்லா காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும் பாருங்கள், நல்லா பொரியணும். இது மாதிரி நல்லா கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து இப்படி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சைஸில் கட் பண்ணி நல்லா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்த உடனே நாலஞ்சு வரமிளகா இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த பொரியல் இது மாதிரி வகைக்கெல்லாம் வந்து நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணக்கூடாதுங்க. வரமிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி நாலஞ்சு போட்டுக்கோங்க வரமிளகா கிள்ளி. இந்த வரமிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கணும் பாருங்க. இது வந்து இந்த பொரியல் வந்துட்டு நீங்கள் எல்லா வகையான சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா வெறும் சாப்பாடோட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் கத்திரிக்காய், இந்த பச்சை கலர் கத்திரிக்காய், எந்த கத்திரிக்காவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நான் அந்த வெங்காயமெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் போட்டுடுறேன் கத்திரிக்காவை. இப்போ எல்லாமே நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம்.
I don't deny there's some strange evolutionary progress.
ஒவ்வொரு கத்திரிக்காய்க்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு இருக்குங்க, எல்லாமே ஒரே டேஸ்ட்டில் இருக்காது.
But mankind won't be destroyed.
இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் taste.
The fact that you and I are working here today is evidence of that.
எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கறனால வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்ருங்க அந்த கத்திரிக்காவை. இந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டினா தான் அந்த கத்திரிக்காய் நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், பட் ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய்க்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்துட்டு நான் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணல, நான் வந்து சாம்பார் தூள் போடுறேங்க. சாம்பார் தூள் சூப்பராக இருக்கும் பொரியலுக்கு போட்டால், மிளகாய்த்தூள் மல்லித்தூளை விட. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த கத்திரிக்காவோட. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அந்த எண்ணெயிலே அந்த கத்திரிக்காய் நல்லா வேகணுங்க. அந்த எண்ணெயிலே வேகிறதுலையே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நம்ம வேகலான்னு நினைக்கக்கூடாது. கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வெந்துடும் பாருங்கள். ஆனால் இது வேகும் போது சிம்மில் வச்சுக்கணும். அதுதான் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் போடும் போதே நான் தக்காளி போடலைங்க. ஏன்னா தக்காளி ரொம்ப குழஞ்சிரும், அது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. இது மாதிரி கத்திரிக்காயெல்லாம் ஒரு கொஞ்சம் இந்த எண்ணெயில் பெரட்டி விட்டு மசாலாலாம் போட்ட வாட்டி நீங்கள் இந்த தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி வெந்துடும். அந்த கத்திரிக்காய் வேகும் போதே தக்காளியும் நல்லா வெந்துடும். நமக்கு கொல கொலன்னு இருக்காது. பொரியல் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ வந்து இது ஒரு அஞ்சு டு எட்டு நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், திறந்து காட்டுறேன். கத்திரிக்காய் பொரியல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. என்ன தெரியுதுங்களா எப்படி பிரிஞ்சு வந்திருக்குதுன்ட்டு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ப வேகலைன்னு நினைக்கக்கூடாது. தண்ணியும் நம்ம ஆட் பண்ணல, ஒரு ஒரு துளி கூட தண்ணி ஆட் பண்ணல. ஆனால் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. ஓகே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.